இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிக்காரர்களும் வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன என்பதை பற்றியும், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை வணங்குமாறு சொல்வதற்கு என்ன காரணம் என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் விவரமாக பார்க்கலாம். கடவுள் நம்பிக்கை இல்லாத எவ்வளவோ பேர் ஆலயங்களுக்கு செல்வதில்லையே, அவர்களெல்லாம் நன்றாகத்தானே வாழ்கிறார்கள், நாம் மட்டும் எதற்காக கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்ற கேள்வி இப்பொழுதெல்லாம் பெரும்பாலான இளம் தலைமுறையினர் மனதில் எழுவதை பார்க்க முடிகிறது. ஆலயம் அமைக்கப்பட்டதன் பின்னணியில் உள்ள விஞ்ஞானத்தை அறிந்து கொண்டால் இந்த கேள்வி இன்றைய இளம் தலைமுறையினரின் நெஞ்சில் இருந்து மறைந்துவிடும். அதன் பின்னர் அவர்களும் தவறாமல் ஆலயத்துக்கு செல்ல தொடங்கிவிடுவார்கள். நம் நாட்டில் பல்லாயிரக்கணக்கான ஆலயங்கள் உள்ளன. அவற்றுள் ஆகம விதிப்படி அமைந்துள்ள ஆலயங்கள் பூமியின் காந்த சக்தி அலைகள் தீவிரமாக அடர்ந்து பாயும் இடங்களில் எழுப்பப்பட்டிருக்கின்றன. பழமையான ஆலயங்கள் அனைத்தும் ஆகம விதிப்படித்தான் அமைக்கப்பட்டுள்ளன. புகழ்பெற்ற திருப்பதி வேங்கடாஜலபதி ஆலயம், பழனி தண்டாயுதபாணி ஆலயம் போன்ற பல ஆலயங்கள் மலை உச்சிகளிலும், புகழ்பெற்ற அகோபிலம் நவ நரசிம்மர் ஆலயங்கள், வெள்ளியங்கிரி சிவ ஆலயம், நைமிசாரண்யம் நாராயணர் ஆலயம் போன்ற பல ஆலயங்கள் காடுகளிலும் அமைந்திருப்பது இந்த காரணத்தினால்தான். வட மற்றும் தென் துருவங்கள் எப்போதும் ஒன்றை ஒன்று ஈர்த்து கொண்டிருக்கின்றன. இதனால் உருவாகும் காந்த மற்றும் மின் அலைகளில் இருந்து பாசிட்டிவ் எனர்ஜி என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படும் ஆக்க சக்தி வெளியாகிறது. இந்த பாசிட்டிவ் எனர்ஜி மிக அதிகமாக நிலவும் இடங்களை கண்டறிந்து அந்தந்த இடங்களில் கடவுள் சிலையை பிரதிஷ்டை செய்து அந்த இடத்தையே கர்ப்பகிரகமாக, அதாவது மைய கருவறையாக கொண்டு அதை சுற்றி ஆலயங்கள் எழுப்பப்பட்டன. மேலும் இந்த ஆலயங்களில் வேத ஸ்லோகங்கள் பொறிக்கப்பட்ட செப்பு தகடுகள் கருவறையின் மூலவர் சிலைக்கு கீழே புதைக்கப்பட்டுள்ள செய்தி பலருக்கும் தெரிந்திருக்கும். இந்த அலைக்கற்றைகள் கோயிலுக்கு சென்று மூலவரை வலப்புறமாக வலம் வருபவர் மீது படிந்து அவரது உடலிலும் ஊடுருவுகின்றன. தவறாமல் கோவிலுக்கு செல்பவர்களின் உடல்கள் இந்த ஆக்க சக்தியை உள்வாங்கிக் கொள்ளும் தன்மையை பெறுகிறது.
நாம் ஆரோக்கியமாக வாழ இந்த பாசிட்டிவ் எனர்ஜி தேவை என்பது அறிவியல் உண்மை. மேலும் கருவறை ஒரு பக்கம் மட்டுமே திறந்து மற்ற 3 பக்கங்களிலும் மூடப்பட்டு உள்ளது. இது அங்கு நிலவும் அனைத்து சக்திகளின் தாக்கத்தை பெரிதும் அதிகரிக்கிறது. கர்ப்பகிரகத்தில் ஏற்படும் தீபம் பஞ்சபூதங்களில் ஒன்றான கர்ப்பகிரகத்தில் ஏற்றப்படும் தீபம் பஞ்சபூதங்களில் ஒன்றான அக்னி சக்தியை பரப்புவதுடன் அர்ச்சகர்கள் பூஜை செய்வதற்கு தேவையான ஒளியையும் தருகிறது. ஆலயங்களில் எழுப்பப்படும் மணி யோசையும் ஓதப்படும் பிரார்த்தனை மந்திரங்களின் அதிர்வலைகளும் பக்தர்களின் மனதை அலைப்பாயாமல் தடுத்து அவர்களின் முழு கவனத்தையும் மூலவரின் பால் ஈர்க்கின்றன. இந்த சூழ்நிலையில் மனதில் நிலவும் தனிப்பட்ட பிரச்சனைகள் மறைந்து போகின்றன. மன அழுத்தமும் குறைகிறது. சுவாமிக்கு சூட்டப்படும் மலர்களின் நறுமணமும் ஆராதனையின் போது எரியும் கற்பூரத்தில் இருந்து வெளிப்படும் நறுமணமும் நமக்கு ஆனந்தத்தை அளிக்கின்றன. நமது சூட்சும உடலின் ஒளியை மேம்படுத்துகின்றன. கர்ப்பகிரகத்தில் நிலவும் இது போன்ற பல சக்திகளின் தாக்கம் மூலவர் சிலை, செப்பு தகடுகள் மற்றும் அங்கு பயன்படுத்தப்படும் உலோக பாத்திரங்கள் போன்றவற்றிலிருந்து வெளிப்படும் பாசிட்டிவ் எனர்ஜியால் மேலும் அதிகரிக்கின்றன. பூஜைகளின் போது விக்கிரகத்தை நீராட்டி புனிதப்படுத்த உபயோகப்படுத்தப்படும் அபிஷேக தீர்த்தம் சாதாரணமான நீர் மட்டுமே அன்று. இந்த நீர் ஏலக்காய், பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, துளசி, லவங்கம் ஆகியவை சேர்க்கப்பட்டு தயாரிக்கப்பட்ட கலவை. இந்த நீரால் விக்கிரகம் நீராட்டப்படும் போது அந்த நீர் காந்த அலைகளால் சக்தி பெற்று நோய் தீர்க்கும் மருத்துவ குணங்களை அடைகிறது. தவிர அந்த சுவையான நீரில் இருக்கும் லவங்கம் பற்களை காக்கிறது. குங்குமப்பூவும் துளசியும் இருமல், சளி போன்றவற்றிலிருந்து காக்கின்றன. ஏலக்காய், பச்சை கற்பூரம் போன்றவை வாயை தூய்மைப்படுத்தி மணக்க வைக்கின்றன. பல வகையிலும் சக்தியூட்டப்பட்டிருக்கும் இந்த தீர்த்தம் நம் இரத்தத்தை சுத்தப்படுத்தும் மருந்தாகவும் திகழ்கிறது என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை. எனவே இது பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகிக்கப்படுகிறது. இதனால்தான் அன்றாடம் கோயிலுக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருப்பவர்களின் ஆரோக்கியம் மேம்படும். இவ்வாறு பல நோய்களை அண்டவிடாமல் தடுக்கும் காரணத்தாலேயே நம் அனைவரையும் தவறாமல் கோயிலுக்கு சென்று கடவுளை வணங்குமாறு நம்முடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள்.
இதனால்தான் ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் உரித்தான கடவுள் என ஒரு சில கடவுள்களை குறிப்பிடுவதும் இந்த அடிப்படையில்தான். ஒவ்வொரு ராசிக்காரரும் அவரவருக்கு என்று குறிப்பிடப்படும் கடவுள் எழுந்தருளியிருக்கும் ஆலயங்களுக்கு சென்று வணங்கும்போது அந்த சன்னிதானத்திலிருந்து வெளிப்படும் பாசிட்டிவ் எனர்ஜியை அந்தந்த ராசிக்காரர்கள் எந்தவித முயற்சியும் இன்றி தாங்களாகவே உள்வாங்கிக் கொள்வார்கள். அது அவர்களுக்கு மிகவும் நல்லது. இனி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் உகந்த தெய்வங்கள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்களை பற்றி பார்த்தோமானால், கன்னி ராசிக்காரர்களுக்கு காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவே வணங்க வேண்டிய தெய்வம். ஈரேழு 14 உலகங்களையும் ரட்சிக்கும் வாசுதேவன் கன்னி ராசிக்காரர்களுக்கு கடைக்கண் காட்டுவார். கன்னி ராசிக்காரர்கள் 108 திவ்ய தேசங்களில் எங்கெல்லாம் செல்ல முடிகிறதோ அங்கெல்லாம் சென்று பெருமாளை தரிசிப்பது அபரிமிதமான நன்மையை அள்ளித்தரும். முடிந்தால் முக்திநாத் சென்று வரலாம், விசேஷமான பலனை தரும். முக்திநாத் செல்ல முடியாதவர்கள் ஸ்ரீரங்கம், திருப்பதி ஆகிய தலங்களுக்கு சென்று வரலாம். நைமிசாரண்யமும் செல்லலாம். கன்னிராசிக்காரர்கள் விசேஷமாக வணங்க வேண்டிய திருத்தலம் எதுவென்று பார்த்தோமானால், கோதண்ட ராமனுக்கு குவலயத்தில் கோயில்கள் பல உள்ளன. ஆனால் அவற்றுள் அழியா புகழ் பெற்றது ஆந்திராவின் பத்ராசலம் ஆலயம். கருவறை மூலராமருக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் அபிஷேகம். மற்றைய நாட்களில் பால், தயிர், பன்னீர் என்று அத்தனை அபிஷேகங்களும் பத்ராசலத்துக்கே ஆகின்றன. வேண்டுதல்கள் அனைத்தையும் தப்பாமல் நிறைவேற்றி வைக்கும் பத்ராசலத்தை மக்கள் பக்தியுடன் வணங்கி வேண்டிக் கொள்கின்றனர். ஆலயத்தின் தென்மேற்கு மூலையில் ஆண்டாளுக்கு என்று ஒரு தனி சந்நிதி. கருவறையில் மேற்கு நோக்கும் வைகுந்தராமன். ஸ்ரீராமர் மனித அவதாரம் என்பதால் அனைத்து தலங்களிலும் இரு கரங்களுடன் தான் தரிசனம் அளிப்பது வழக்கம். இங்கு மட்டும் இறைவன் வைகுந்தத்திலிருந்து ஸ்ரீராமனாக மீண்டு வந்ததால் இவருக்கு 4 திருக்கரங்கள், சுயம்புமூர்த்தி. இது போன்றதொரு சதுர்புஜ ராமரை வேறெங்குமே தரிசிக்க இயலாது. தலையில் கிரீடத்துடன் முகத்தில் கருணை புன்னகையுடனும் வைகுந்தராமன் சேவை சாதிக்கிறார். வலது மேல் கரத்தில் சங்கு, இடது மேல் கரத்தில் சக்கரம், வலது கீழ் கரத்தில் பாணம், இடது கீழ் கரத்தில் வில், மடியில் அன்னை சீதா தேவி.
அண்ணலுக்கு அருகில் இளைய பெருமாள் லக்ஷ்மணன் இடது கரத்தில் வில்லும் வலது கரத்தில் பானமும் ஏந்தி நின்ற திருக்கோலத்தில் தரிசனம் அருளுகிறார். நிறைவான தரிசனம். வெளிப்பிரகாரத்தை வந்தடைந்தால் மூலராமர் சந்நிதிக்கு நேர் எதிரே கூப்பிய கரங்களுடன் காட்சி தரும் தாச ஆஞ்சநேயரை தரிசிக்கலாம். ஏப்ரல் மாதத்தில் ஸ்ரீராம நவமி உற்சவம் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. வைகுந்த ஏகாதசி ஆலயத்தில் கொண்டாடப்படும் இன்னொரு முக்கிய திருவிழா. வெளிப்பிரகாரத்தில் பெண்களின் பஜனை பாடல்கள் அகிலத்தை அலை அலையாய் நிறைக்கின்றன. கோதாவரியில் நீர் சலசலத்து செல்கிறது. அந்திவானில் மேகங்கள் பொன்னிறத்தில் மின்னுகின்றன. உலக இயக்கத்தை இப்படியே நிறுத்தி கொண்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று பத்ராசல ராமரை தரிசித்த பரவசத்தில் நெஞ்சம் திளைக்கிறது. கன்னிராசிக்காரர்கள் அகோபிலம் சென்று அங்கே எழுந்தருளியிருக்கும் நவ நரசிம்மர்களையும் தரிசிக்கலாம். அகோபிலம் ஆந்திர மாநிலத்தில் அமைந்துள்ளது. மலைச்சரிவில் அடர்ந்த காட்டுக்கு நடுவே ஆங்காங்கே நரசிம்மர்கள் கோயில் கொண்டுள்ளதால் அகோபில யாத்திரை என்பது முழுக்க முழுக்க ஒரு சாகச பயணமாக அமையும். கன்னிராசிக்காரர்கள் அடுத்ததாக வணங்கக்கூடிய விசேஷமான திருத்தலம் எதுவென்று பார்த்தோமானால், திருவண்ணாமலையை சுற்றி வலம் வருவது கிரிவலம் என்று அழைக்கப்படுகிறது. அவ்வாறு கிரிவலம் வரும்போது இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம் மற்றும் ஈசானிய லிங்கம் ஆகிய எண் லிங்க பெருமான்கள் கோயில் கொண்டிருப்பதை காணலாம். இந்த அஷ்ட லிங்கங்கள் ஒவ்வொன்றும் 8 திசைகளின் காவல் தெய்வங்கள். இந்த 8 திசை காவலர்களும் அவரவர் திசையில் லிங்கங்களை அமைத்து சிவனை வழிபட்டார்கள். இந்த 8 லிங்கங்களும் வெவ்வேறு ராசியின் அதிபதிகள். அவரவர் நட்சத்திரம் ராசிக்கு உரிய லிங்கத்தை வழிபட்டால் நலம் உண்டாகும். கன்னி ராசிக்கு உரிய லிங்கம் ஈசான்ய லிங்கமாகும். கிரிவல பயணத்தின் போது இடுக்கு பிள்ளையார் கோயிலுக்கு சற்று தொலைவில் பஞ்சமுக தரிசனம் என்ற அறிவிப்பு காணப்படுகிறது. இங்கே மலை 5 முகங்களாக தெரியும் அற்புத காட்சியை காணலாம். பஞ்சமுக தரிசனத்தை பூர்த்தி செய்து சிறிது தூரம் நடந்தால் 4 சாலைகளின் சந்திப்பில் சற்றே விலகி ஓர் அமைதியான சிறிய சாலையில் நடந்து சென்றால் அஷ்டலிங்கங்களின் வரிசையில் ஈசானிய லிங்கத்தை தரிசிக்கலாம். வடகிழக்கு திசையின் காவல் தெய்வமாகிய ஈசானன் வழிபட்ட லிங்கம் இது. கன்னி ராசிக்காரர்களுக்கு மிகவும் உகந்தது.
மற்ற அஷ்டலிங்க கோயில்களை விட ஈசான்ய லிங்க ஆலயம் சற்றே வித்தியாசமாக உள்ளது. படிகளில் இறங்கி சென்று இறைவனை தரிசிக்கிறோம், வழிபடுகிறோம். ஏழரை சனியின் தொந்தரவுகளில் இருந்து விடுபடுவதற்கு அருளும் இறைவர் இவரே. ஆகவே ஏராளமான கன்னிராசி பக்தர்கள் இந்த ஆலயத்தை தேடி வருகிறார்கள். ஈசான்ய லிங்க ஆலயத்துக்கு தவறாமல் செல்லுங்கள். இந்த லிங்க மூர்த்தியை வழிபட்டு நன்மைகள் பல பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.